ైబ్ తిరువాసం నీత విన్నపం పాడల్ పదిమూరు கடலினுள் நாய் நக்கி அங்கு உன் கருணை கடலின் உள்ளம் விடல் அரியணை விடுதி கண்டாய் விடல் இல் அடியார் உடல் இளமே உத்தர உத்தரகோச மங்கைக்கு அரசே மடலின் மட்டே மணியே அமுதே என்பது வெள்ளமே பொழிப்புரை உன் திருவடியை விடுதல் இல்லாத அடியாரது உடலாகிய வீட்டின் கண்ணீர் நிலை பெறுகின்ற திருவுத்தரகோச மங்கைக்கு தலைவனே பூந்தேனே மாணிக்கமே அமுதமே என் மது கடல் நீரில் நாய் நக்கி பருகினது போல உனது கருணை கடலினுள்ளே உள்ளத்தை அழுந்தி செல்ல விடாத என்னை விட்டு விடுவாயோ meaning o the king of uttara kosamangal who resides in the body of devotees o the nectar that fills the flowers the precious gem the ambrosia the flood that intoxicates like a dog that laps on the surface of a sea i too am unable to immerse myself in your sea of kindness would you give up on me